கரூரில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் மருத்துவர் கருப்பையா வாக்காளர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கி பிரச்சாரம். karur நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இரண்டாவது முறையாக வேட்பாளராக எலும்பு முறிவு மருத்துவர் கருப்பையா நிறுத்தப்பட்டுள்ளார். அவர் கடந்த சில நாட்களாக தொகுதிக்குள் பல்வேறு இடங்களுக்கு சென்று வாக்காளர்களை சந்தித்து மைக் சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி வாக்கு கேட்டு வருகிறார். இந்நிலையில் இன்று மாலையில் ஆண்டான்கோவில் கீழ்ப்பாகம் ஊராட்சிக்குட்பட்ட பெரியார் நகர், ஆண்டான்கோவில், காயத்ரி நகர், ரெட்டிப்பாளையம் உள்ளிட்ட இடங்களுக்கு தனது ஆதரவாளர்களுடன் பிரச்சார வாகனத்தில் சென்று வாக்காளர்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தனக்கு ஒதுக்கப்பட்டுள்ள மைக் சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி வாக்கினை சேகரித்தார். அப்போது ஆண்டான்கோவில் பகுதியில் நடக்க முடியாமல் கால் வீக்கத்துடன் இருந்த முதியவருக்கு கால் வீக்கம் குறித்து கேட்டறிந்ததுடன் எதனால் இல்லடி ஆச்சு என கேட்டதுடன் ஆலோசனைகளை வழங்கினார். அதே போன்று மூன்று சக்கர சைக்கிள்களில் சென்ற முதியவருக்கு காலில் என்ன பிரச்சனை என கேட்டதுடன் அதற்கான வழிமுறைகளை சொல்லி சென்றார்.
தயவு செய்து உங்களுடைய பேர்களை ஓட்டுத்தான் இந்த நாட்டை மாற்றும். நம்ம அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு எதுவும் வைக்கல. தயவு செஞ்சு எல்லாத்தையும் இழந்துட்டோம்.
மட்டும்தான் தருகிறார். மீதி அனைத்தும் வடநாட்டுக்காரர்களுக்கு சப்ளை செய்கிறார். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போட்டு போட்டுக்கிறார். மேலும் இங்க விவசாய ரேஷன் கார்டும் வாங்கி கொண்டு வீடும் நிலமும் கரூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதி பேர் இன்னைக்கு அவனுக்கு தான் சொந்தக்காரனுங்க. இன்னும் இதே நிலை நீடித்தால் இன்னும் நான்கு ஆண்டுகளில் நாம் எல்லாம் இலங்கையில் எப்படி சட்டி வாணி போடிக்கிட்டு எல்லாம் வெளியே துரத்துறாங்க, உயர் அடிவார் கொடுத்து, அது மாதிரி இந்திக்காரங்க நம்மளை வெளியே துரத்த போறாங்க. ஆனா அது ஒண்ணு அவங்க மேல தப்பு கிடையாது, நம்மளை ஆட்சி ஆள்றாங்க அவங்க தப்பு. அந்த தப்பு ஆறுதுன்னா நம்மளது. நாம ஆயிரம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்திருக்கின்றோம். நீங்கள் எதற்காக மைக் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்? இதுவரையில் நீங்கள் வாக்களித்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக போன்ற கட்சிகள் மக்களின் இயலாமையையும் அறியாமையையும் பயன்படுத்தி அவர்கள் சொந்த நலனுக்காக நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நாங்கள் அதை மாற்றி ஒரு அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கான புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளோம். அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியின் அனைத்து உறவுகளும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்காக நாங்கள் அதிகாரத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு, உங்களின் குழந்தைகளுக்கு இலவச கல்வி, தரமான இலவச மருத்துவம், படித்த அனைவருக்கும் வேலை, படிக்காதவர்களுக்கும் அரசு வேலை என்ற புதிய கோட்பாட்டோடும் புதிய முழக்கத்தோடும் நாங்கள் உங்களிடம் வாக்கு கேட்டு வந்துள்ளோம். எங்களை ஆதரித்து எங்களை பெருமளவில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். உங்களின் எதிர்கால சந்ததிகள் நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால், இந்த பூமி நம்மிடம் இருக்க வேண்டும் என்றால், எங்குள்ள நீர்வள, நிலவள, கனிம வள கொள்ளைகளை தடுக்க வேண்டும் என்றால், உங்களுக்கு எப்பொழுதும் நீர்வளம் குறையாமல் தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவர்களின் சின்னம் மைக் சின்னம். வருகின்ற பத்தொன்பது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மைக் சின்னத்தில் வாக்களித்து, வாக்குப்பட்டியல் ஐந்தாம் எண்ணில் உள்ள மைக் சின்னத்தில் வாக்களித்து நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களை பெருமளவில் வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.